Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜனவரி மாத பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் பதினாறு பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இது இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா அந்த துலா ராசிக்காரங்க தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த துலா ராசி என்பர்கள். ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். இங்க யார் உச்சமாகிறது? சனி பகவான். இது வந்து சர ராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி. அப்ப எந்த வேலை கொடுத்தாலும் அது வேகமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை துளாராசி என்பர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம் துளாராசிகிட்ட இருக்கும்.
இதுலயுமே ஒரு ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே துளாராசிக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க, தன்மானத்தோட இருப்பாங்க துளாராசி என்பர்கள். அப்படிப்பட்ட துளாராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஃபர்ஸ்ட் மாதம் ஜனவரி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். உங்க பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது தனுசு ராசியில ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்துல கும்ப ராசியில இருக்கார். அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார். மீன ராசியில எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறார். பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் கடக ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் மூன்றாம் பாவத்துல இருந்து நான்காம் பாவத்துக்கு பயிற்சியாகி மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் இருபத்தி நாலாம் தேதி பாத்தீங்கன்னா அவரும் பயிற்சியாகி நாலாம் பாவத்துக்கு போறார். இருபத்தி ஒண்ணாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது பத்தாம் இடத்துல உள்ள செவ்வாய் பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சியாகி மிதுன ராசிக்கு போறார். அது வக்ரமாகி பயிற்சியாகி போறார். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய அமைப்புகள். என்னை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்திலே இருப்பது மிக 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 சிறப்பு. அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் அற்புதமா உட்கார்ந்திருக்காரு. என்னை பொறுத்தவரை சுக்கிர பகவான் நல்ல ஒரு யோகத்தை நல்ல ஒரு பலமா இருக்காரு இந்த அமைப்பு பிரகாரம். துலா ராசியை பொறுத்தவரை அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். நல்ல ஒரு பலத்துல உட்காந்துருக்காரு. சனியும் சுக்கிரனும் சேர்ந்தாவே ஒரு நட்பு கிரகங்கள், நல்லா பாத்துக்கணும். ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சம், அங்க சுக்கிரன் சேர்ந்து இணைவு பயங்கரமான ஒரு யோகம். இனிமே கெட்ட பலன் நான் சொல்றாப்புல துளராசி கிடையாது. ஜாதகத்துல மட்டும் தசாபுத்தியை மட்டும் பாருங்க, பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப என்ன புத்தின்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் சொல்றேன்னா, சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்க, இருந்தாலுமே திசாபுத்தியை பார்த்துட்டு பலன் இருப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா துளராசிக்கு பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடையானுச்சு. இந்த மூன்று மாசம் எடுத்து பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தாமதமாகும். எது ஒரு எந்த காரியம் இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு வேலையா இருக்கட்டுமே, துளராசியை பொறுத்தவரை எடுத்த காரியங்கள் தடை தாமதம். ஏன்னா இங்க குரு எட்டாம் இடத்துல, ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு சரியில்லைன்னா சகோதர உறவா இருக்கட்டும், டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இட பிரச்சனையா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரர்கள் தான் கண்டிப்பா இருப்பாங்க. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்துல ஒரு வீடா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க தான். ஏன் நிறைய பேர் கடன் வந்துச்சா கேட்டு பாருங்க துளாராசி என்பவர்கள்ட்ட, கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. ஒண்ணு நோய் வந்துச்சா, பகை வந்துச்சா, கடன் வந்துச்சா, இல்ல கொடுத்த பணத்தை வாங்க முடியல, எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருப்பான், அந்த பணத்தை இன்னும் வாங்க முடியல, எனக்கு தாமதமாகிட்டே அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு துளாராசிக்கு வந்திருக்கும்.
அது மட்டும் இல்லாம இட பிரச்சனைகள், அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடைகள். பையன் படிப்பு கல்வியே இருக்கட்டுமே, சரியான ஒரு அனுகூலம் கிடையாது. ஒரு மந்தமான தன்மைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த துலா ராசிக்காரங்க தான். இரும்பு தொழிலா இருக்கட்டும், இல்ல மருத்துவ ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல கலை சம்பந்த ஒரு துறையா இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் அப்படியே சுலவானுச்சு, ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கும். இதுக்கு முன்னாடியே பாருங்க, சுக்கிரன் நாளா இருந்தாருன்னா நாலு இருந்தாருன்னா ஒரு சுகம் இல்லாத தன்மை, ஒரு குழப்பங்கள், ஒரு தடைகள் தாமத்தை பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பாக நம்ம துளாராசியை சொல்லிக்கலாம். அவ்வளவு தடையில சந்திச்சாங்க. இனிமே சந்திப்பானா இனிமே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசி, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, ஐந்தாம் பாதத்துல இருந்து நேரா பதினோராம் இடத்தை பாக்குறாரு பாருங்க. அவரு என்ன பண்ணுவாரு, பொருளாதார வருமானத்தை எப்போ இல்லாத அளவுக்கு பெருசா கொடுத்துட்டு போயிடுவாரு. ஏன்னா செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துக்கு இருபத்தி ஒன்றாம் பயிற்சி ஆகுதுங்க. அதுவும் யாரு, புனர்பூசம் குருவோட சாரத்துல பயிற்சி ஆகிறாரு. கண்டிப்பா பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வருமான தடை இருக்கவே இருக்காது. என்னைய பொறுத்தவரை இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப சேமிப்பு கண்டிப்பா கொஞ்சமாச்சும் கிடைக்கும். சுக்கிரபகவான் எங்க லாப, அதாவது காலபுருஷன் பதினோராம் வீட்டுல இருந்து இந்த சுக்கிரபகவான் இருக்காரு கும்பத்துல. அவர் எங்க பாக்குறாரு, ஏழாம் பார்வையா. காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீட்டை வந்து ஐந்தாம் பார்வையா ஏழாம் பார்வையா பாரு, பதினோராம் இடத்தை பாக்குறாரு. லாபத்தை கொண்டாட போறாரு. நீங்க எங்காச்சும் ஒரு பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் இப்ப கையில கண்டிப்பா கையில கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வரணும். குடும்பத்துல ஏதாச்சும் வருமான இன்கம் சார்ந்த விஷயம் வரணும். கொஞ்சம் பெருசா செலவுகள் இருக்காது. கொஞ்சம் கடன் சுமையை கொஞ்சம் பேஸ் பண்ணி முடிப்பீங்க. ரொம்ப கடன் இருந்துச்சுல அந்த கடனை கொஞ்சம் பேஸ் பண்ணி கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஒன்றும் உடம்பு பிரச்சனை குறையும், நோய் உடம்பு தாக்கங்கள் குறையும், இல்ல கடன் பிரச்சனை கொஞ்சம் பேஸ் பண்ணி முடிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா துளராசியை பொறுத்தவரை இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இப்ப நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்க, அது எந்த பேங்கா இருக்கட்டும், தனியார் பேங்கா இருக்கட்டும், கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்கா லோன் கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்த போறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா சொல்லி ஃபீல் பண்ண இல்ல, கண்டிப்பா நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வரும். நீங்க எதுவும் தேடி போக வேணாம் ப்ரொமோஷனுக்கு, உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு ப்ரொமோஷன் இப்ப கண்டிப்பா துளராசியை பொறுத்தவரை இருக்குது. ஏன் ப்ரொமோஷன்ங்கிற வார்த்தை நான் சொல்றேன் தெரியுங்களா? நல்லா பாருங்க, அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை சுக்கிர பகவான் பாக்குறாருன்னா இங்க ப்ரொமோஷன் வரணும். அப்ப ரொம்ப நாள் வேலை பாக்குறேன், வெளிநாட்டை வேலை பாக்குறேன், இல்ல வெளியூர்ல வேலை பாக்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாங்கன்னா ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு ப்ரொமோஷன் இல்லை சொல்லிட்டு வெயிட் பண்றீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் கிடைச்சிரும். நிறைய பேருக்கு வேலை பத்தி வெளிநாட்டுல வேற கண்ட்ரியே மாறலாங்க. இப்ப நிரந்தரமான வேலையில வெளி வெளியூர் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புல நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை துளாராசிக்கு அற்புதமா இருக்கு. ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் இதெல்லாம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் ஒரு மந்தமான தன்மை இனிமே இருக்காது. கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வருது. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு என்னைய பொறுத்தவரை. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். படிப்பு கல்வி, அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை கிடைக்கலாம். ஏன் கிடைக்கலாம், என்ன காரணம்?
ஜனவரி மாசம் ஃபுல்லாவே சுக்கிரன் வந்து சூரியனுடைய வீட்டை பார்த்துக்கிட்டே இருப்பார். இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் காரணம் இல்லாம சொல்லவே கிடையாது. சூரியன் புதனும் சேர்ந்து மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல இருக்குது. அடுத்து சுக்கிரபகவான் சூரியனுடைய வீட்டை பாக்குறாரு. அப்ப வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்காத? அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கணும். அப்ப அரசாங்கம் மூலம் உங்களுக்கு அனுகூலம் இருக்கணும். அப்ப ஜாதகத்துல தசா புத்தியில உங்களுடைய லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தால், யாருக்கெல்லாம் ஜாதகத்துல லக்னத்தை சூரியன் இருக்கோ அவங்க எல்லாமே அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. இல்ல அரசாங்க வேலை பார்க்கும்போது ப்ரொமோஷன் வரலாம் அப்படிங்கிற அமைப்புனா இருக்கு. நிறைய பேர் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கலாம். இப்ப ஒண்ணு வீட்டுல சுபகாரியம், ஒண்ணு திருமணம் சார்ந்த விஷயம் பண்ணணுங்க. இல்ல வீடோ இடமோ வண்டியோ வாகனம் வாங்குறது பண்றது எல்லாமே ஜனவரி மாசத்துல ஆக்டிவேஷன் ஆயிரும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இப்ப வீடு முகூர்த்தம் பண்றது எல்லாமே பாருங்க, ஜனவரி பதினஞ்சுல இருந்து இந்த முப்பதுக்குள்ள கண்டிப்பா பண்ணிடுவாங்க. இல்ல திருமணத்துல காதல் திருமணமா, இல்ல இரண்டாவது நிறைய பேர் காதல் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த திருமணம் கைக்கூடி வரலாம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். நிறைய பேருக்கு நான் சொல்றேன் துளராசியை பொறுத்தவரை ஒண்ணும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்ல காதல் திருமணம் சக்சஸ் ஆகணும், இல்ல இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகணும், இல்ல வீடு கட்டணும், இல்ல இடம் வாங்கணும், அதுல உள்ள பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா அமையணும். இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகி வர்றதுக்கு துளாராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க என்னைய பொறுத்தவரை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடம், அதாவது நண்பர்கள், பழக்க வழக்கம், பொதுமக்களுடைய சேவைகள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். அதே மாதிரி பாருங்க திடீர் ராஜயோகம்னு சொல்றாங்கல்ல, எனக்கு லாட்ரி யோகம் கிடைக்குமா, எனக்கு வாழ்க்கையில ஏதாச்சும் கிடைக்குமா விரும்ப இல்லை. கண்டிப்பா துளாராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகங்கள் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை தாய் மூலமா நிறைய வெற்றிகள் கிடைக்கலாம். மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயங்கள் கொடுத்து அந்த பணம் கண்டிப்பா கையில கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் சூப்பரா வருது. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன். இப்ப அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சனி பகவானை சேர்ந்து இருக்கிறதுனால தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கவனமாக தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. ஜாதகத்துல தசாபதி வரணும், அப்பதான் இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா நிறைய பேருக்கு வரும். ஏன்னா தொழில ஒரு சில பேர் வீழ்ச்சியை கொடுக்குறாப்புல கொண்டு போகும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க, தொழில நல்ல லாபங்கள் கண்டிப்பா வரும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி பாருங்க விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, அப்புறம் பாத்தீங்கன்னா share marketing, I T I field சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பாருங்க நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த காரியம் இருந்தாலும் கண்டிப்பா வெற்றியா வருங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப தைரியமான குணம் இருக்குங்க. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா, ஒரே நட்சத்திரம் எதுனா அந்த சித்திரை நட்சத்திரம் தான். எப்போதுமே குடும்பம் குடும்பம் கணவர் மனைவி இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடும். வருமானத்தை பத்தி, குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு விடுவார். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் நிறைய, தடை தாமதம், பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, தொழில் சரியா இல்லை, வேலை சரியா இல்லை, நிறைய ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. இனிமே இருக்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான தருணம் வருது. வீட்டுல சுபகாரியம் நடக்குது, திருமண பேச்சுகள், வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள், தொழில ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே தேடி வருது. பார்த்துங்க. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. மெயினா அந்த கட்டிடத்துறை சார்ந்த விஷயம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துக்கு அப்புறம் சுவாதினத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இவங்களுடைய கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போது பாருங்க. மனசுல என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசை எல்லாமே நிறைவேறி வரக்கூடிய நேரம் கண்டிப்பா சுவாதினத்துல பிறந்த சூப்பரா இருக்கு. ஆறாம் இடத்துல ராகு இருந்தாலும் சனியுடைய கால்கள் போய் அந்த சனி பகவான் ஐந்தாம் பாதத்துல இருக்காரு. உங்களுக்கு பாருங்க, இப்ப ஏதாச்சும் ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா குடும்பத்துல உண்டு. கடன் பிரச்சனை சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா திருமணத்துல நிறைய தடையை சந்திச்சிட்டீங்க, இனிமே திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது சுவாதீனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஷா நட்சத்திரம் மூணாம் மாதம் வரை பிறந்தவங்க. ரொம்ப அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுச ரொம்ப ஒரு ஒரு டேலண்டான குணம் உங்கள்ட்ட இருக்கு. இவங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. இவங்க எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம் தொழிலை பத்தி சிந்திப்பாங்க. இனிமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் வெற்றியா வருது. ஏன்னா ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டீங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, நிறைய ஒரு தடையை சந்திச்சு யாருன்னா விசாகனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா கேட்டா சொல்லுவாங்க. இனிமே அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகுது. இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீட்டுல செலவுகள் சார்ந்த விஷயம், அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. இனிமே படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் துளராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.